Nithra T V நேயர்களுக்கு திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல். இன்றைய ஜோதிட தகவலில் அசம்பாவிதம் அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், ஒரு டெட் பாடியை பார்த்துறோம். காலங்காத்தால இதெல்லாம் சொல்கிறாரே நினைக்க வேணாம். கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமான வாழ்வை கொடுக்கறதுக்கு நம்ம கண் பார்க்கக்கூடிய பார்வை சரியில்லை, மனசு சரியில்லைங்கிறத வணத்துவதற்காக தான் ஜோதிட துணுக்குள்ள சொன்னேன். ஒரு நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது அக்கம் பக்கத்தில் வீடை ஒரு துரு செய்தி, ஒரு துர்மரணம் ஏற் மரண செய்தியோ அல்லது மரண படுக்கையில் இருக்கிறவங்கள கொண்டு வந்தாலே நமக்கு யோகம் தானே தவிர தோஷம் கிடையாது. உதாரணமாக கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது டெட் பாடியை பார்த்தா யோகம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொப்பன பலிதம், சில சகுன சாஸ்திரம்லாம் நிறைய இருக்குது. இப்போ இது எதற்காக சொல்கிறேன்னா, காலையில் இல்லை எப்போ வெளியில் போனாலும் இயற்கையாக ஏற்பட்டக்கூடிய மரணத்துக்கு கடவுள் அவனுக்கு முக்தி கொடுக்கணுமே நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. பிறருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணனால அவனுக்கும் யோகம், பிறருக்கு பிரார்த்தனை பண்ணுறதுனால உங்களுடைய தோஷமும் கர்மாவும் நிவர்த்தி பண்ணப்படும் கடவுள் சொல்கிறான். இதை நினைவில் வச்சுக்காம கண்ணன் கீதையில் எல்லாம் நானாக இருக்கேங்கிற சொல்கிற நினைவுபடுத்தாமல் செத்தவனையும் திட்டி நீங்களும் உங்கள் உங்களுடைய செயலை செத்து போக வச்சிடுறீங்க. அதனால மரணம் இயற்கையாக ஏற்படக்கூடியது. அந்த மரணத்தை கண்டு ப வருவதனால் உங்களுக்கு ஒரு தோஷமும் ஆகாது. மாறாக மரணம் ஏற்பட்டவங்களை மதிக்காதனால தான் அது பிரம்மகத்தி தோஷத்துக்கு ஈடாக பிரேத சாபம்னு ஒன்று ஏற்படுது. உதாரணமாக அந்த காலத்துலலாம் ஒரு பிரேதம் போணுச்சுன்னா எந்த ஜாதி எந்த மதம் தெரியாமல் எழுந்து நிற்பாங்க. அவங்க போன பிறகு தான் உட்காருவாங்க. இப்போ சமீப போக்கில் மறந்துடுது. ஏன்னா நம்ம எழுந்து நிற்கணுங்கிற என்னுடைய வாதம் அல்ல, இந்த மரணத்தினால தான் இன்றைய செயல் கெட்டு போகுதுங்கிறது ஒரு காலமும் அல்லவே அல்ல என்று கூறி அபசகுனங்கள் காலையில் நினைக்க வேணாம். அபசகுனம் கூட சுபசகுனமாக மாறும். அதனால தான் இந்த ஜோதிட துணுக்களை காலை நேரம் உங்ககிட்ட சொல்கிறேங்கிற வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.